Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், WhatsApp இல் ஒரு update டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து ரீசெண்டாக வந்து channel அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனை வந்து update பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் வந்து இந்த சேனலை வந்து எப்படி creat பண்ணுற, இந்த சேனலை creat பண்ணால் அதை என்னத்துக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த சேனலை வந்து creat பண்ணி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் WhatsApp ஓப்பன் பண்ணுங்கள். WhatsApp ஓப்பன் பண்ணி இந்த சேனலை creat பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஆன்லைனில் ஒரு பிஸ்னஸ் செய்ய போகிறீங்க, ஒரு ப்ராடக்டை வந்து சேல் செய்யணும் அப்படின்னு சொன்னாலும், அல்லது நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தால் விவசாய சம்மந்தப்பட்ட அப்டேட்டுகளை வந்து இந்த சேனலில் வந்து நீங்கள் போட்டுக்கொள்ள முடியும். இந்த மாதிரியான நீங்கள் ஏதாவது ஒரு யூடியூப் channel வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களோட channel லிங்கில் இருந்து நீங்கள் போடுற வீடியோக்களை வந்து இதில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளையிலும். இந்த எப்படி நீ இதை creat பண்ணி இந்த மாதிரி ஆப்ஷனை நீங்கள் செய்தால் நீங்கள் செய்கிற தொழிலை வந்து இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்றதுக்கான ஆப்ஷன் தான் இது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட WhatsApp ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து அப்டேட்டுன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ டாட் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து creat channel அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கண்டினியூ ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களோட சேனலை creat பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து உங்களோட ஃபோட்டோஸ் அல்லது நீங்கள் ஏதாவது உங்களுக்கு இந்த ப்ரொஃபைலில் வந்து ஃபோட்டோ போடணும் அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் செலக்ட் பண்ணி போட்டுக்கொள்ள முடியும். அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேனலுக்கு வந்து என்ன நேமை செலக்ட் பண்ண போகிறீங்களோ வைக்க போகிறீங்களோ அதை வந்து இதில் டைப் பண்ணிக்கொள்ளுங்க. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த சேனலை creat பண்ணுறீங்க, இது என்னத்துக்காக வேண்டி, அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆன்லைனில் வந்து ஒரு ப்ராடக்டை வந்து சேல் செய்ய போகிறீங்க, அது சம்மந்தமாக இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ளணும். அதாவது ஒரு சமையல் சம்மந்தமாக நீங்கள் இந்த channel ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சமையலுக்குரிய என்னென்ன ரெசிபி சொல்ல போகிறீங்க அப்படின்றத இதில் வந்து டைப் பண்ணிக்கொள்ளுங்கள். எல்லாமே டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கீழே உள்ள creat channel அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட channel வந்து இந்த மாதிரி creat ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து ஷேர் லிங்க் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி இந்த நீங்கள் creat பண்ண சேனல்ற லிங்க் எடுத்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். அவங்களும் உங்களோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் நீங்கள் வழமையாக WhatsApp இல் சேட் செய்கிற மாதிரியே நீங்கள் என்ன சம்மந்தமாக இதில் வந்து நீங்கள் update பண்ண போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். உங்களோட WhatsApp பை வந்து எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க வந்து நீங்கள் போடுற பிஸ்னஸை வந்து பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே, அப்புறம் இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் ஒரு WhatsApp இல் ஒரு channel ஒன்று creat பண்ணி நீங்கள் செய்கிற பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.